Hi hello everyone. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் அது மேலே ஒரு பாப்அப் மெசேஜ், அதாவது பாப் ஓவர் மெசேஜ்னு சொல்லுவாங்க, அது நம்ம காட்டுறது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பட்டன் நான் கிளிக் பண்ணால் இப்போ ஒரு பாப் ஓவர் மெசேஜ் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா இது டாப்பில் வருது, இது ரைட்டில் வருது, லெஃப்ட்டில் வருது. இந்த மாதிரி நமக்கு எங்கே பிடிச்ச எங்கே வேணாலும் நமக்கு பிடிச்ச மாதிரியே அந்த மெசேஜை நம்ம செட் பண்ணிக்க முடியும். ஓகே, அது வந்து பட்டனில் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் எந்த கண்டென்ட்டுக்கு உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கண்டென்ட் மேலே நீங்கள் கிளிக் பண்ணாலோ இல்லை மவுஸ் மேலே கொண்டு போய் மூவ் பண்ணாலோ எனக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்கள் ஒரு லிங்க் இருக்குன்னா இந்த லிங்க் மேலே நான் மவுஸை கொண்டு போய் வச்சேன்னா எனக்கு அந்த பாப் ஓவர் மெசேஜ் வரணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இல்லை ஒரு பட்டனை கிளிக் பண்ணும்போது வரலாம். ஓகேங்களா? இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டேபிளோட டைட்டில் கிளிக் பண்ணும்போது வரலாம். இல்லை ஒரு ஃபார்மோட அக்செப்ட் ரிஜெக்ட் அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்கும்போது நீங்கள் வரலாம். என்ன பர்பஸ் வேணால் நீங்கள் அதை செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி செட் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமாக ரெண்டு பட்டன் அண்ட் then ஒரு லிங்க் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து லிங்க் மேலே வந்து மவுஸ் மேலே வச்சாலே எனக்கு வந்து பாப்போர் வரணும், இந்த பட்டனில் கிளிக் பண்ணால் வரணும், இந்த பட்டனில் வந்து எனக்கு பாட்டமில் வரணும், டாப்பில் வரணும்னு எப்படி வேணால் செட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பட்டன் இந்த லிங்க் எல்லாமே செட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பூட்ஸ்ட்ராப்போட சிஎஸ்எஸ் ஃபைலை வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். Bootstrap dot min dot C S S file இருக்கணும். அண்ட் then பூட்ஸ்ட்ராப்போட bundle dot min dot J S file link பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த பண்டில் டாட் மின் டாட் ஜேஎஸில் தான் இந்த பாப் ஓவருக்கான எல்லா ஜேஎஸ் ஃபைலும் இதில் தான் இருக்குது. ஓகே, இப்போது நாம் சொல்கிற கான்செப்ட்டுக்கு தேவைப்படுறது சிஎஸ்எஸும் தேவை, ஜாவா ஸ்கிரிப்டும் தேவை. ரெண்டுமே இருந்தால் தான் இது வேலை செய்யும். ஓகேங்களா? நீங்கள் சிஎஸ்எஸ் மாத்திரம் லிங்க் பண்ணிட்டீங்க, ஓகே, பட்டனுக்கு அதுக்கு தேவையான எல்லா ஆட்ரிபியூட்ஸும் கொடுத்துட்டீங்க, ஆனால் எனக்கு ஜேஎஸ் ஃபைல் நீங்கள் லிங்க் பண்ணல, ஜாவா ஸ்கிரிப்ட் அதுக்கான எழுதலை அப்படின்னா வராது. ஓகேங்களா? ஓகே, இங்கே எதுக்கு நான் இவ்வளோ பிரேக் கொடுத்துருக்கேன் அப்படின்னா என்னுடைய பட்டன் வந்து கொஞ்சம் தள்ளி கீழே வரணும். அப்போ தான் எனக்கு வந்து அந்த பாப் ஓவர் மெசேஜ் வந்து மேலே காமிக்கிறதுக்கு, லெஃப்ட்டில் காமிக்கிறதுக்கு, ரைட்டில் காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். ஓகே, சரி, இப்போ ஃபஸ்ட்டு பட்டனில் நான் வர வைக்க போகிறேன். ஃபஸ்ட் பட்டனில் வரணும் அப்படின்னா பாருங்கள், ஆஸ் யூஷுவல் நம்ம கிளாஸ்க்கு பட்டன் பட்டனோட கிளாஸ் நேம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதனால அந்த பட்டன் நமக்கு டார்க் கலரில் வந்திருக்கு. ஓகே, இதில் நம்ம நிறைய ஆட்ரிபியூட்ஸ் தான் ஆட் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த பட்டன் இங்கே முடியுது பார்த்தீங்களா? இங்கே என்ன பண்ணுறேன்னா மவுஸ் கிளிக் பண்ணி இங்கே என்டர் அடிச்சுக்கிறேன். ஓகே, ஸோ நான் நிறைய ஆட்ரிபியூட் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அந்த ஆட்ரிபியூட் ஆட் பண்ண ஆட் பண்ண இந்த எலமெண்ட் வந்து லென்த்தாக அந்த ஸ்க்ரீனை தாண்டி போகும். அதனால தான் நான் எல்லா ஆட்ரிபியூட்டும் ஒன் பை ஒன்னாக என்டர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போது ஃபஸ்ட்டு என்ன ஆட்ரிபியூட் ஆட் பண்ண போகிறேன்னா B sorry data hyphen B S, பிஎஸ்னா boot ஸ்ட்ராப்னு அர்த்தம். Okay, so data hyphen B S, okay, hyphen toggle.
ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டாகிளுக்கு வந்து பாப் ஓவர் அப்படின்றத நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஒரு ஆட்ரிபியூட். சரி, ரெண்டாவது ஆட்ரிபியூட் என்ன பண்ணணும் அப்படின்னா டேட்டா ஹைஃபன் பிஎஸ் ஹைஃபன். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன இந்த பாப் ஓவரில் பார்த்தீங்கன்னா என்ன பாருங்கள், இந்த பாப் ஓவரில் இங்கே ஒரு டைட்டில் வருதுங்களா, இது கண்டென்ட். ஸோ என்ன டைட்டில் வரணும், என்ன கண்டென்ட் வரணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே மென்ஷன் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா டேட்டா டாகிள் பாப் ஓவர் போட்டோம், டேட்டா பிஎஸ், அடுத்து வந்து டைட்டில். ஓகேங்களா? டைட்டில் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த பாப் ஓவர் டைட்டில் அப்படிங்கிறத அப்படியே காப்பி பண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் என்ன வேணால் அதில் செட் பண்ணிக்கலாம். Okay, so then B sorry data hyphen B S hyphen இது வந்து கண்டென்ட். ஓகேங்களா? ஸோ கண்டென்ட் என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எதை வேணாலும் செட் பண்ணிக்கலாம். நான் அகைன் இதுங்கிறத காப்பி பண்ணி போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த காப்பி பண்ணி போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போது எத்தனை ஆட்ரிபியூட் ஆட் பண்ணியிருக்கோம்? மூணு ஆட்ரிபியூட் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரி, இப்போது இந்த ஃபஸ்ட்டு பட்டனை கிளிக் பண்ணால் எனக்கு அது வரணும். ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய பட்டன் இங்கே தான் இருக்குது. ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணலாம், வரல. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதுக்கு இந்த ஆட்ரிபியூட் எல்லாம் ஆட் பண்ணோம், ப்ளஸ் கீழே வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் கோடு எழுதணும், அப்போ தான் அது ஒர்க் ஆகும்னு சொன்னேன். ஓகே, ஜாவா ஸ்கிரிப்ட் கோடு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகே, ஸோ இந்த எலமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலமெண்ட்டை எடுத்து அந்த எலமெண்ட்டுக்கு வந்து இங்கே ஒரு new bootstrap bootstrap dot pop over அப்படின்னு இருக்கும். ஸோ இதுக்குள்ளே அந்த எலமெண்ட்டை நீங்கள் போடணும். இந்த எந்த எலமெண்ட்டுக்கு நீங்கள் எந்த எலமெண்ட்டை கிளிக் பண்ணுறீங்களோ அந்த எலமெண்ட்டை இங்கே போடணும். ஸோ அப்போ இந்த எலமெண்ட்டை நான் எப்படி ஜாவா ஸ்கிரிப்டில் கெட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னா அதுக்கு தான் document dot get element by L E M E N T by I D அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இந்த ஐடியை வச்சு நான் அந்த எலமெண்ட்டை எடுத்துட முடியும். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஐடியும் இல்லை. இப்போதைக்கு நான் ஐடி செலக்ட் ஐடி செட் பண்ணுறேன். ஓகேங்களா? இ ஒன் அப்படின்னு செட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த இ ஒன் அப்படிங்கிற ஐடியை நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா இப்போ இது எலமெண்ட் ஒன் இல்லைங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், லெட் அப்படின்னு சொல்லிட்டு இ இஎல் அப்படின்னு போட்டுறேன். ஸோ இல்லைன்னா இ ஒன்னுனே போட்டுக்கோங்க. இது எலமெண்ட் ஒன்று. ஓகே, ஸோ இந்த எலமெண்ட் ஒன்னை எடுத்து இந்த பாப் ஓவர் இதுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு உங்களுடைய பாப்அப் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஆட்ரிபியூட் செட் பண்ணுறோம். ஓகே, அந்த எந்த எலமெண்ட்டு மேலே கிளிக் பண்ணால் எனக்கு பாப் ஓவர் வரணும்னு நினைக்கிறேனோ அந்த எலமெண்ட்டை ஜாவா ஸ்கிரிப்டில் கெட் பண்ணி இந்த பூட்ஸ்ட்ராப் டாட் பாப் ஓவர் அப்படிங்கிற இந்த எலமெண்ட்டை இந்த எலமெண்ட்டை வந்து அதுக்குள்ளே நான் ப்ராக்கெட்டுக்குள்ளே சென்ட் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த ஜாவா ஸ்கிரிப்ட் கோடு எங்கே எழுதியிருக்கணும் அப்படின்னா இந்த பண்டில் டாட் மின் டாட் ஜேஎஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த ஜே சாரி இந்த பூட்ஸ்ட்ராப்போட ஜேஎஸ் ஃபைல் அந்த லைப்ரரி ஃபைல் லோட் ஆகினதுக்கப்புறம் தான் இதை எழுதணும். ஓகேங்களா? ஸோ இந்த லைப்ரரி ஃபைலு நீங்கள் எழுதியிருக்கிறதுக்கு கீழே இப்படி இருந்தது அப்படின்னா இது ஒர்க் ஆகாது. ஓகே, ஸோ அதனால் இந்த லைப்ரரி ஃபைல் முதல்ல இருக்கணும், அதுக்கப்புறம் தான் இது கீழே இருக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, உங்களுக்கு பாப்பா ஒரு டைட்டில் வந்துருச்சு. இப்போ இதுவே பாருங்கள், ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும், அதே கிளிக் பண்ணால் மறைஞ்சிரும். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா, நாம் இங்கே வந்து டாகிள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம், B S toggle. So pop over வந்து எனக்கு க்ளோஸ் ஆகணும், ஓப்பன் ஆகணும், க்ளோஸ் ஆகணும், ஓப்பன் ஆகணும், அதுதான் டாகிள் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ நான் இங்கே கொடுத்த டைட்டில் அப்படியே அங்கே வந்திருக்கா, பாப் ஓவர் டைட்டில்னு காட்டுதா? ஓகே, அண்ட் then இதில் என்ன காட்டுது, நான் கொடுத்த கண்டென்ட் அப்படியே காட்டுதா? இங்கே காட்டுது. ஸோ அப்போது இங்கே என்னென்ன கண்டிஷன் பண்ணமோ அதே கண்டிஷன் தான் இந்த பட்டனுக்கு, இந்த லிங்க்குக்கு, எல்லாத்துக்குமே. ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆட்ரிபியூட்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் எந்த இந்த எலமெண்ட்டை வந்து இங்கே ஜாவா ஸ்கிரிப்டில் லோட் பண்ணணும். அப்படி லோட் பண்ணால் தான் அது ஒர்க் ஆகும். ஓகேங்களா? சரி, இப்போது நான் ரெண்டாவது பட்டன் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவது பட்டனுக்கு இதே மாதிரி அப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ அப்போது இதுக்கும் அதே மாதிரி ஜஸ்ட் இது எல்லாத்தையும் காப்பி பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா டைப்பே பண்ணிடுறேன், data hyphen B S hyphen toggle என்ன வரணும், பாப் ஓவர், பாப் ஓவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட், சாரி இங்கே கமாலாம் கொடுக்காதீங்க, data hyphen B S hyphen title. ஓகேங்களா? ஸோ டைட்டில் வந்து இது பட்டன் டூ, பட்டன் டூன்னு வச்சுப்போம். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா data hyphen B S hyphen content, நான் அதுக்குள்ளே என்ன கண்டென்ட் காட்ட போகிறேன். ஓகேங்களா? So test content given here அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணால் எனக்கு ஓப்பன் ஆகணும். பட் இதுக்கு இந்த ஜாவா ஸ்கிரிப்டுக்கு இந்த எலமெண்ட்டு ஃபஸ்ட் எலமெண்ட் எடுத்திருக்கோம், அதே மாதிரி இந்த எலமெண்ட்டையும் எடுக்கணும். அப்போ இதுக்கு ஒரு ஐடி தேவை. ஓகேங்களா? ஸோ இதை வந்து இ டூன்னு போட்டுறேன், எலமெண்ட் டூ, இ டூ. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் இங்கே எலமெண்ட் டூவை எடுக்க போகிறோம். Okay, so let E two equal to document dot get element by I D, I D name வந்து element E two. Okay, so அப்போ இதே மாதிரி தான் அதுக்கும் இ டூங்கிற எலமெண்ட்டை இங்கே அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எலமெண்ட்டுக்கும் இது லோட் ஆயிருக்கு, இந்த எலமெண்ட்டுக்கும் இது லோட் ஆயிருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது கிளிக் பண்ணால் ஒர்க் ஆகுதா? Button two. Okay, இது பாருங்கள் ஒர்க் ஆகுது. சரி, இப்போது இந்த தேர்ட் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான். ஓகே, ஸோ இது எல்லா ஆட்ரிபியூட்டையும் அதுக்கு ஆட் பண்ணுறேன். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஒரு ஃபார்மேட் பண்ணிக்கிறேன் நேராக வரணுங்கிறதுக்காக. இல்லை ஆட்ரிபியூட்டை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இது வந்து லிங்க்குன்னு போட்டுக்கலாம், link title. Okay, so link content given here அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த மூணாவது எலமெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மூணாவது எலமெண்ட்டையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணணும், அதே மாதிரி தான் இதுக்கும் ஒரு ஐடி செட் பண்ணணும். இது வந்து I D is equal to E three. ஓகேங்களா? அப்போ இ த்ரீன்னு போடுங்க. ஓகே, இதுவும் இ த்ரீன்னு போடுங்க. இது இன்னொன்று இ த்ரீ. ஓகே, இப்போ எலமெண்ட் த்ரீ வந்துருச்சு. இப்போ நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணுறோம். பாருங்கள், கிளிக் பண்ணால் இதுவும் வந்துருச்சு. ஓகே, ஸோ எல்லாமே வர வச்சிட்டோம். ஓகேங்களா? ஆனால் இப்போது இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிங்க் வந்து எனக்கு மேலே மவுஸ் ஓவர் பண்ணால் வந்துடணும், கிளிக் பண்ணால் வரக்கூடாது. ஏன்னா கிளிக் பண்ணால் என்ன ஆகிடும், எனக்கு லிங்க் போயிடும் வேறு ஒரு இடத்துக்கு. அதனால் மவுஸ் மேலே கொண்டு போய் வச்சாலே எனக்கு அது வரணும். ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே நீங்கள் ம பட்டன் மேலே மவுஸ் ஓவர் பண்ணாலும் சரி, இல்லை லிங்க் மேலே மவுஸ் ஓவர் பண்ணாலும் சரி, எனக்கு அது வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஆட்ரிபியூட் ஆட் பண்ணணும். அந்த ஆட்ரிபியூட் பேர் தான் data hyphen B S hyphen trigger. ஓகேங்களா? ஸோ ட்ரிகர் வந்து உங்களுக்கு ஹெச் ஓவர் பண்ணாலே வரணும் அப்படின்னு போட்டுருங்க, ஹெச் ஓவர் அப்படின்னு போட்டுருங்க. இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இது மேலே மவுஸ் கொண்டு போனோன்னே வருது பார்த்தீங்களா, நான் கிளிக் பண்ணவே இல்லை, வந்துருச்சு. ஓகே, ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் பட்டனுக்கு வேணும் அப்படின்னாலும் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் இந்த ஹெச் ஓவரை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா பட்டனுக்கும் வந்துடும். ஸோ இப்போ நான் வந்து ரெண்டாவது பட்டனுக்கு இதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், மேலே கொண்டு போனாலே வருது. நீங்கள் கிளிக் பண்ணாலும் வரணும், இது பண்ணாலும் வரணும் அப்படின்னா நீங்கள் இது பக்கத்தில் ஃபோக்கஸ், ஓகேங்களா? ஸோ ஃபோக்கஸ் அப்படின்னா கிளிக் பண்ணால் வர்றது. ஓகேங்களா? இப்போ பாருங்கன்னா ஹெச் ஓவர் எடுத்துட்டேன், இது வந்து ஃபோக்கஸ்னு இருக்குது. ஸோ டிஃபால்ட்டாக ஃபோக்கஸில் தான் இருக்கும். பாருங்கள், இப்போ இது மேலே மவுஸ் ஓவர் பண்ணால் வரல, ஆனால் கிளிக் பண்ணால் வரும். ஓகே, ஸோ கிளிக் பண்ணால் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இது ஃபோக்கஸ். ஓகே, அப்போது இந்த ட்ரிகர் ஈவெண்ட் வந்து நான் இது கொடுக்காம இருக்கும்போது கூட எனக்கு என்னவாக இருந்தது, நான் அதை கிளிக் பண்ணால் வந்தது. அப்போது டிஃபால்ட்டாக இந்த ஆட்ரிபியூட் வேல்யூ என்னதான் ஃபோக்கஸில் தான் இருக்குது. ஓகே, அப்படின்னா நமக்கு ஹெச் ஓவர் பண்ணால் வே வேணும் அப்படின்னா நீங்கள் ஹெச் ஓவர்னு போட்டால் மாத்திரம் போதும். ஓகே, ஸோ நீங்கள் ஃபோக்கஸுங்கிறது போட வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், மவுஸ் மேலே கொண்டு போன உடனே ஹெச் ஓவர் பண்ண உடனே நமக்கு காட்டுது. ஓகே, சரி, இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏதாவது ஒரு ஹெச்டிஎம்எல் கண்டென்ட்டை காமிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு இதை கிளிக் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு டேபிள் வரணும். ஓகே, நீங்கள் ஃபோக்கஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் கொடுத்தா தான் கிளிக் பண்ண உடனே கொஞ்சம் நேரம் இந்த கண்டென்ட்டெல்லாம் நீங்கள் காப்பி பண்ணவோ செலக்ட் பண்ணவோ முடியும். ஓகேங்களா? ஃபோக்கஸ் கொடுக்காம நீங்கள் வெறும் ஹெச் ஓவர் மாத்திரம் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், இதில் போய் செலக்ட் எல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் அந்த அதுக்கிட்ட போகிறதுக்குள்ளவே மறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்போது உங்களுக்கு ஃபோக்கஸ் வேணுமா இல்லை வந்து ஹெச் ஓவர் வேணுமான்றது நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது இதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் நீங்கள் காப்பி பண்ணணும், இந்த பாப் ஓவரில் வர கண்டென்ட்டை நீங்கள் காப்பி பண்ணணும் அப்படின்னா ஹெச் ஓவரில் கொடுத்தீங்கன்னா உங்களால் முடியாது. ஓகே, ஏன்னா நீங்கள் ஃபோக்கஸில் கொடுத்தா மட்டும்தான் அதை கிளிக் பண்ணால் இது அப்படியே வெயிட் பண்ணும். நான் மவுஸ் எடுத்துகிட்டு போய் எங்கே வேணாலும் செலக்ட் பண்ண முடியும், என்ன வேணாலும் கிளிக் பண்ண முடியும். திருப்பி இதை கிளிக் பண்ணிங்கன்னா மறைஞ்சிரும். பட் ஹெச் ஓவரில் அது அப்படி கிடையாது. நீங்கள் மவுஸ் இங்கே கொண்டு வரதுக்குள்ளவே அது மறைஞ்சிரும். ஓகே, ஏன்னா மவுஸ் இங்கே வந்து ஹெச் ஓவரில் இல்லை. இப்போது மவுஸ் இந்த லிங்கை விட்டு வெளியில் வந்துருச்சு. அதனால மவுஸ் லிங்க் மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது காமிக்கணும் அப்படின்னு இருக்குது. ஓகே, சரி, இப்போது அதில் வந்து ஹெச்டிஎம்எல் கண்டென்ட் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் இந்த டைட்டில்னு இருக்கு இல்லைங்களா, இந்த பாப் ஓவர் டைட்டில் அப்படிங்கிறது வந்து எக்ஸாம்பிள். இந்த எக்ஸாம்பிளுங்கிறது வந்து எனக்கு என்ன வரணும், ஹெச்டிஎம்எல்லில் வரணும். ஸோ எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இட்டாலிக் மாதிரி வரணும். அப்போ என்ன பண்ணுறேன், இந்த டேக் ஆட் பண்ணணும். இஎம் அப்படிங்கிற டேக் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இட்டாலிக்காக காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமேசிங் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது எனக்கு போல்டாக காமிக்கணும். ஸோ பின்ற டேக் நான் ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி இதில் ஏதாவது ஒரு லிங்க் எனக்கு வர வைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து கோ டு கூகுள் அப்படின்னு நான் காட்டுறேன். Go to Google dot com. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஏ டேக்கில் வரணும் அப்படின்னு காமிக்கிறேன். Okay, H R E F is equal to, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு லிங்கே கொடுக்குறேன், H T T P S Google dot com இது போக சொல்லி நான் கொடுக்குறேன். அப்போது இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இதில் வந்து எனக்கு இதெல்லாம் வரணும். ஓகேங்களா? இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். இப்போ அந்த கண்டென்ட்டில் வந்து ஹெச்டிஎம்எல்லாம் வருதான்னு பார்ப்போம். ஹெச்டிஎம்எல்லாம் வருது, ஆனால் அந்த எலமெண்ட்டு ஹெச்டிஎம்எல்லாவே வந்துடுது. ஓகேங்களா? நான் என்ன ஹெச்டிஎம்எல் எலமெண்ட் கொடுத்தேனோ அந்த ஹெச்டிஎம்எல் எலமெண்ட் அப்படியே டெக்ஸ்ட்டாக வந்துடுது. அது ஹெச்டிஎம்எல் எலமெண்ட்டாக இதை அது கன்சிடர் பண்ணலை. ஓகே, அப்போது ஹெச்டிஎம்எல் எலமெண்ட்டாக இது கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா data hyphen B S hyphen H T M L is equal to true. H T M L வந்து ட்ரூன்னு கொடுக்கணும். நீங்கள் ட்ரூன்னு கொடுத்தீங்கன்னா ஹெச்டிஎம்எல் எல்லாமே என்ன எடுக்கும், ஹெச்டிஎம்எல் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எல்லாமே அழகாக எடுத்துக்கிச்சு. இப்போ நீங்கள் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா கூகுளுக்கு போகும். வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அப்போது நீங்கள் ஒரு பாப் ஓவரில் நீங்கள் ஒரு லிங்க் கொடுக்கலாம், இல்லை ஒரு இமேஜை நீங்கள் ஷோ பண்ணலாம், இல்லை ஒரு டேபிளை ஷோ பண்ணலாம். ஓகே, நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் என்ன வேணால் நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? எப்போ அப்படின்னா நீங்கள் நிறைய அந்த ஹெச்டிஎம்எல்லை அலோவ் பண்ணால் மட்டும்தான். அப்போ ஹெச்டிஎம்எல் அலோவ் பண்ணிவிட்டு அந்த ஹெச்டிஎம்எல் கண்டென்ட்டை வந்து நீங்கள் இதில் செட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த ஹெச்டிஎம்எல் கண்டென்ட் இதில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய கண்டென்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த பாப் ஓவர் மெசேஜில் வந்துடும். ஓகேங்களா? சரி, இப்போது இதில் பார்த்தீங்கன்னா மூணு எலமெண்ட்டுக்கு நான் மூணு வாட்டி இதை எழுத வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? ஜாவா ஸ்கிரிப்டில். இதுவே எனக்கு என்னுடைய பேஜ் வந்து என்னுடைய பேஜில் வந்து நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட் எனக்கு இருக்குது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட அட்ரஸ் எனக்கு வேணும் அப்படின்னா அட்ரஸ்னு எழுதியிருக்கோம். அட்ரஸ் மேலே நான் கிளிக் பண்ணால் மட்டும் அட்ரஸ் காமிக்கணும், இல்லைன்னா அட்ரஸ் காமிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து டேபிளில் அட்ரஸை காட்டும்போது அட்ரஸ் வந்து ஒரு பெரிய காலம் எடுத்துக்கும், டைம், அதாவது ஒரு ஸ்பேஸ், நிறைய ஸ்பே ஸ்பேஸ் எடுத்துக்கும் அட்ரஸ்க்கு. ஓகே, அதனால அந்த ஸ்பேஸ் நான் காட்டுறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன், address click to see the address அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி லிங்க் கொடுத்துருவேன். அது மேலே கிளிக் பண்ணால் மட்டும்தான் எனக்கு அட்ரஸ் காமிக்கணும், இல்லைன்னா காட்டக்கூடாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம வந்து இங்கே மூணு இடத்துக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து கிளிக் பண்ணியிருக்கோம், இது ஒரு லிங்க்கு, இந்த ஒரு லிங்க்குக்கு ஒரு வாட்டி எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டோட லிஸ்ட் கிளிக் பண்ணுறோன்னா ஒரு நூறு ஸ்டூடெண்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நூறு ஸ்டூடெண்ட்டுக்கும் தனித்தனியாக எழுதினா மட்டும்தான் இது ஒர்க் அவுட் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது. அப்படின்னா நம்மளுடைய ஜாவா ஸ்கிரிப்ட் கோடு எவ்வளோ பெருசாக போகும்? இப்போ நூறு ஸ்டூடெண்ட் தான் வருவாங்களா? ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ ஆயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி பாப்பா ஒர்க் காமிக்கிறது? அப்போ ஆயிரம் ஆயிரம் வாட்டி எழுத முடியுமா? ஸோ எனக்கு எத்தனை ஸ்டூடெண்ட் வருவாங்க அந்த லிஸ்ட்டில் வருவாங்கன்னே தெரியாது. இப்போ எனக்கு பத்து ஸ்டூடெண்ட் வராங்கன்னா நான் கன்ஃபார்மாக பத்து ஸ்டூடெண்ட் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போ நான் பத்து வாட்டி இங்கே எழுதி வச்சிட முடியும். ஓகே, ஆனால் எத்தனை ஸ்டூடெண்ட் வருவாங்கன்றதே எனக்கு தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பாப் ஓவர் எனக்கு செட் ஆகணும் அப்படின்னா இப்போ நாம் இந்த மாதிரி தனித்தனியாக எலமெண்ட் எடுத்து செட் பண்ணுறது ஒர்க் அவுட் ஆகாது. ஓகே, ஸோ அப்போது இது எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் இல்லை எல்லா எலமெண்ட்டுக்கும் இது காமனாக எத்தனை எலமெண்ட் வருதோ அதுக்கு மாத்திரம் அதுவே அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மெத்தடில் போடக்கூடாது. ஓகே, ஸோ இப்போ இந்த டேட்டா டாகிள் பாப் ஓவர் அப்படின்னு எந்தெந்த எலமெண்ட்டில் வருதோ அந்த எலமெண்ட்டில் மட்டும்தான் இந்த பாப் ஓவர் கண்டென்ட் வரும். ஓகேங்களா? அப்படின்னா நான் என்ன பண்ணலாம், எந்தெந்த எலமெண்ட்டில் இந்த டேட்டா பிஎஸ் டாகிள் அப்படிங்கிற ஆட்ரிபியூட் இருக்கோ அந்த ஆட்ரிபியூட் இருக்கக்கூடிய எலமெண்ட்டை மாத்திரம் இந்த ஜாவா ஸ்கிரிப்டே எல்லா எலமெண்ட்டையும் கண்டுபிடிச்சி அதுவே எல்லா எலமெண்ட்டுக்கும் இந்த பாப் ஓவர் அப்ளை பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அப்போ நான் வந்து ஒரே வாட்டி அப்ளை பண்ணால் போதும், எல்லா எலமெண்ட்டுக்கும் அதுவே அப்ளை ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு பத்து எலமெண்ட் போடுறேன் அப்படின்னா பத்துக்கும் அப்ளை ஆகும். இதுவே ஒரு நூறு போடுறேன்னா நூறுக்கு அதுவே அப்ளை ஆகிடும். ஓகே, அப்போ நான் வந்து தனித்தனியாக எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து ஜென்ரலாக எழுத போகிறேன். ஓகேங்களா? இப்போது இவ்வளோ பெரிய கோடை வந்து நம்ம ஸ்மார்ட்டாக எழுத போகிறோம். ஓகேங்களா? இதை வந்து இன்னும் ஸ்மாலாக சின்ன கோடிங்கில் எல்லாருக்கும் ஒர்க் ஆகணும். ஆனால் கோடிங் நான் கம்மியாக தான் எழுதியிருக்கேன். ஓகே, நான் திரும்ப திரும்ப அந்த கோடில் போய் கை வைக்கக்கூடாது. இப்போ எனக்கு பத்து பேர் வராங்கன்னா நான் பத்து வாட்டி எழுதிருக்கணும். இப்போ திடீர்னு ஐநூறு பேர் அப்படின்ட்டாங்கன்னா ஐநூறு பேருக்கு நான் திரும்ப எழுத வேண்டியதாக இருக்கும். அப்போது நான் ஒரு வாட்டி கோடு எழுதுனா திரும்பவும் அந்த கோடில் நான் கை வைக்கக்கூடாது, மாடிஃபை பண்ணாமலே எனக்கு திரும்பி வரணும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இப்படி நாம் எலமெண்ட்டை எடுக்கக்கூடாது. ஓகே, ஸோ இப்போது எல்லா எலமெண்ட்டையும் எடுக்கணும் அப்படின்னா இந்த எல்லா எலமெண்ட்டுக்கு எல்லா எலமெண்ட்லேயும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா பிஎஸ் டாகிள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து எல்லா எலமெண்ட்லேயும் பாருங்கள் காமனாக இருக்கும்.
ஓகே, ஸோ இந்த காமனாக இருக்கக்கூடிய இந்த ஆட்ரிபியூட்டை வச்சு இந்த எல்லா எலமெண்ட்டையும் நம்ம செலக்ட் பண்ணி ஜாவாஸ்கிரிப்டில் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா document dot get element by I D வச்சு எடுத்திருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஆட்ரிபியூட்டை வச்சு எடுக்க போகிறோம். ஓகே, ஸோ அப்போது இது எல்லாமே நமக்கு தேவையில்லை. இப்போ ஆட்ரிபியூட்டை வச்சு எல்லா எலமெண்ட்டும் எடுக்க போகிறோம். So let all E L, all எலமெண்ட்னு வச்சுக்கலாம். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா document dot okay query selector பாருங்கள், கொரி செலக்டார்னு வரும். செலக்டார் ஆல் எல்லாத்தையுமே எடுக்கணும். ஓகே, ஸோ எந்த மாதிரி இருக்கிறத எடுக்கணும் அப்படின்னா நான் இப்போது சிங்கிள் கோட்ஸில் இந்த மாதிரி ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டுட்டு அதுக்குள்ளே இங்கே என்ன ஆட்ரிபியூட் நான் வச்சுருக்கேன், இதுதான் ஆட்ரிபியூட். இந்த ஆட்ரிபியூட் அப்படியே காப்பி பண்ணி இதில் போட்டுருங்க. ஓகே, ஸோ இந்த ஆட்ரிபியூட் எங்கெல்லாம் இருக்கோ அத்தனை எலமெண்ட்டையும் இது செலக்ட் பண்ணி எடுத்து இந்த வேரியபிளில் போட்டுரும். ஓகே, ஸோ இப்போ எல்லா எலமெண்ட்டும் கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் முன்னே வந்து ஐடி செட் பண்ணிவிட்டு நான் ஒவ்வொரு எலமெண்ட்டாக நானாக தான் தனித்தனியாக எடுத்தேன். ஆனால் இந்த ஒரு லைன் என்ன பண்ணுன்னா நூறு எலமெண்ட் இருந்தாலும் சரி, ஆயிரம் எலமெண்ட் இருந்தாலும் சரி, ஒரே குயிக்காக அதுவே எல்லா எலமெண்ட்டும் ஒரே லைனில் எடுத்துரும். ஓகே, இப்போ ஒரு எலமெண்ட் எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுறோம் பாருங்கள், இங்கே ஒரு எலமெண்ட் எடுத்தோம், அந்த எலமெண்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்கோம், இந்த பாப் ஓவரை அப்ளை பண்ணோம். அந்த மாதிரி இங்கே எல்லா எலமெண்ட்டும் இதுள்ளே இருக்குது. ஒவ்வொரு எலமெண்ட்டாக எடுத்து எடுத்து என்ன பண்ணணும், இந்த பாப் ஓவரை அப்ளை பண்ணணும். ஓகே, அப்போது இது உள்ளே இருக்கக்கூடிய எல்லா எலமெண்ட்டையும் நான் ஒவ்வொன்றா எடுக்கணும் அப்படின்னா எனக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னா for each loop. Okay, so Java ஸ்கிரிப்டில் for each லூப்னு ஒன்று இருக்குது. இப்போ டாட் ஃபார் ஈச்னு போட்டிங்கன்னா இப்படி வந்துடும். ஓகே, ஸோ இப்போ ஃபார் ஈச் லூப்புக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு எலமெண்ட்டாக எடுக்கணும். ஸோ அந்த ஒவ்வொரு எலமெண்ட்டாக எடுக்கிறதுக்கு ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே நீங்கள் என்ன வேரியபிள் கொடுத்துக்கலாம். நான் இஎல்னு கொடுத்துக்கிறேன், எலமெண்ட்டுன்றது. ஓகே, கொடுத்துட்டு நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஏரோ மார்க் போட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி கேர்லி ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இந்த ஃபார் ஈச் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது இல்லைங்களா, இந்த வேரியபிளில் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலமெண்ட்டையும் எடுத்து இதில் கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு எலமெண்ட்டாக தான் எடுத்து இந்த வேரியபிளில் போடும். எல்லா எலமெண்ட்டையும் ஒரே டைமில் போடாது. எல்லா எலமெண்ட்டும் இதுக்குள்ளே தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட் எலமெண்ட் எடுத்து இந்த இஎல்னுக்குள்ளே போடும். இப்போ இந்த இஎல்ன்ற எலமெண்ட்டில் தான் ஃபஸ்ட், அந்த வேரியபிளில் தான் ஃபஸ்ட் எலமெண்ட் இருக்குது. அந்த எலமெண்ட்டுக்கு என்ன அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த பாப் ஓவரை அப்ளை பண்ணணும். அப்போது நான் என்ன பண்ணணும், new okay bootstrap dot popover போட்டுட்டு நான் என்ன பண்ணுறேன், எந்த எலமெண்ட்டுக்கு அப்ளை பண்ணணும், எனக்கு இந்த ஃபஸ்ட் ஒரு எலமெண்ட் வந்திருக்குல்ல இஎல்ன்ற எலமெண்ட்டில், சாரி வேரியபிளில் இதை அப்ளை பண்ணிட்டேன். அப்போது அடுத்த எலமெண்ட் எடுக்கும், இதில் வரும், திரும்ப அது பாப் ஓவர் அப்ளை ஆகிடும். அடுத்த எலமெண்ட் எடுக்கும். அப்படி எத்தனை நூறு எலமெண்ட் இருந்தாலும் அதுவே என்ன பண்ணும், ஃபார் ஈச் கட கட கடகடன்னு எடுத்து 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 இந்த பாப் ஓவரை அப்ளை பண்ணிவிடும். ஸோ இப்போ எல்லா எலமெண்ட்டுக்கும் எனக்கு பாப் ஓவர் வந்து அப்ளை ஆகிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த லைன் எல்லாம் தேவையே கிடையாது. ஓகே, ஸோ அவ்வளோ பெரிய லைன் கூட வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், ஜஸ்ட் மூணு லைனில் மாற்றிட்டோம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா அதே ஃபங்க்ஷனாலிட்டி தான் இந்த கோடில் நீங்கள் வேலை செய்வீங்க. பாருங்கள், ஒர்க் ஆகுதா?
ஓகே, கிளிக் பண்ணுங்கள், போகுதா? ஸோ எல்லா ஃபங்க்ஷனாலிட்டியும் வேலை செய்யுது. இப்போ நான் திடீர்னு வேறு ஒன்று ஆட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக இன்னொன்று ஆட் பண்ணால் இப்போ அதுக்கு தனியாக நான் எழுதணும்னா எழுத தேவையில்லை. ஓகே, நீங்கள் இந்த மாதிரி பாப் ஓவர் ஆட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பாப் ஓவர் அதுவே இந்த ஜாவா ஸ்கிரிப்டை அப்ளை பண்ணிக்கும். ஓகே, ஸோ நான் புதுசாக ஒரு லிங்க் நான் இங்கே க்ரியேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இது ஒரு பேராகிராஃப். ஓகே, ஸோ இந்த பேராகிராஃப் டேக்குள்ளே இதை நான் போடுறேன். ஓகே, ஸோ எதெல்லாம் நமக்கு லிங்காக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா க கடைசியாக இருக்குது பார்த்தீங்கன்னா ரெடியூஸ்டு மோஷன் அப்படின்னு சொல்லியிருக்கு, இங்கே இருக்குது இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இது எல்லாமே லிங்காக போட்டுறேன், ஏ டேக். ஓகேங்களா? ஸோ ஏ டேக் போட்டு இதுக்கு என்ன வரணும், ஹெச்ஆர்எஃப் ஹெச்ரெஃப் ஹேஷ் சிம்பிள் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும், நம்ம ஆட்ரிபியூட் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பாப் ஓவர் வரும். ஓகேங்களா? அப்போ ஆட்ரிபியூட் அப்ளை பண்ணோன்னா இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கிறோம். இதுக்கான ஆட்ரிபியூட்டில் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஜஸ்ட் இது எல்லாத்தையும் காப்பி பண்ணி போட்டுக்கோங்க. ஜஸ்ட் இது எல்லாமே காப்பி பண்ணுங்கள். ஓகே, ஸோ எங்கே தேவையோ அந்த இடத்துல போய் ஆட்ரிபியூட்டை அந்த எலமெண்ட்டுக்கு ஆட் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ எனக்கு வந்து ஏன்ற எலமெண்ட்டுக்கு தான் தேவை, ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஏன்ற எலமெண்ட்டுக்கு தேவை, இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போது நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த எலமெண்ட்டுக்கு நான் தனியாக எதுவுமே ஆட் பண்ணலை. பாருங்கள், இங்கே ஒரு பேராகிராஃப் வந்திருக்கு. மவுஸ் மேலே மூவ் பண்ண உடனே அது காட்டுது பார்த்தீங்களா? ஸோ அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை எலமெண்ட் நீங்கள் ஆட் பண்ணாலும் சரி, ரிமூவ் பண்ணாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜாவா ஸ்கிரிப்ட் வந்து அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து பாப் ஓவர் அப்ளை பண்ணுறது. ஸோ எனக்கு வந்து டாப்பில் தான் வேணும், ரைட்டில் தான் வேணும், லெஃப்டில் தான் வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு டாப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று தரணும். ஓகேங்களா? So data hyphen B S hyphen place I think top, sorry அது வந்து பிளேஸ்மெண்ட்டாக, ஒன் மினிட். இதுலேயே வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன கிளாஸ் அப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து இங்கே பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், பிளேஸ்மெண்ட் நான் ஃபஸ்ட் கரெக்டாக தான் போட்டேன். ஸோ ஒரு டவுட்லாம் எடுத்துட்டேன். டாப் கிடையாது, சாரி, எங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. எங்கே அதுவாக போட்டோம்.
டாப்னு கொடுத்துட்டோம். ஸோ இது பிளேஸ் கிடையாது, பிளேஸ்மெண்ட். ஓகேங்களா? ஸோ பட்டன் ஒன்னுக்கு தான் இதை அப்ளை பண்ணியிருக்கோம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் ஒன் தான் அது. ஓகேங்களா? இப்போ வந்து லெஃப்டில் வந்துட்டுருக்கு. நான் ரீஃப்ரெஷ் பண்ண உடனே இப்போ பாருங்கள் டாப்பில் வருது. ஓகே, ஸோ இப்போது டாப்பில் வரணும் அப்படின்னா அதோட பிளேஸ்மெண்ட் வந்து டாப்பாக லெஃப்டாக அப்படிங்கிறது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ இது நீங்கள் இதில் படிச்சுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ I think உங்களுக்கு இந்த பாப் ஓவர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல தேவைப்படும்னு நினைக்கிறேன். இப்படி தேவைப்படும் போது இதை நீங்கள் பார்த்து இதை கற்றுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் நீங்கள் ஓனாக. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.